கர்த்தர் மன்றதாக இன்றைய வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27 வசனம். நன்மைசெய்யும்படி உனக்கு திராணியிருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. கர்த்தர் மன்றதாக இந்த வசனம் பார்க்கும்போது நன்மை நமக்கு செய்ய முடியும் அப்படின்னு எதில் இருக்குதோ, அது ஞானத்திலே இருக்கலாம், இல்லை ஒரு பொருளாதாரத்திலே இருக்கலாம், எதில் உங்களால் முடியும்னு ஒன்று இருக்குதோ அதை செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம செய்யாமல் இருக்கோம்னா அது கர்த்தருடைய பார்வையில் பாவமாக மாறிடுது. நான் நன்மை செய்யலை, உனக்கு சில ஆசீர்வாதங்கள் கர்த்தர் கொடுக்குறதே சிலவங்களுக்கு ஒரு நன்மைக்காக கர்த்தர் ஆசீர்வதிப்பார், சிலவங்களோட தேவைகளுக்காக, சிலவங்களை போஷிக்கிறதுக்காக கர்த்தர் சில ஆசீர்வாதம் கொடுத்துருப்பார். அந்த ஆசீர்வாதம் இருக்குது, நான் என்ன இருக்குது, ஆனால் அதை கொடுக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க நம்மகிட்ட அதிகமாக காசு இருக்காங்க, நம்ம இன்னும் ஒருத்தர் வந்து பசியில் கேட்குறாங்க, நம்ம கொடுக்கல, பசின்னு கேட்குறாங்க, கொடுக்கல. ஆனால் நம்மள்கிட்ட எக்கச்சக்க ரூபா இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படின்னா இதெல்லாம் கர்த்தர் கடன் கொடுத்தாகணும். அப்போ நம்ம நன்மை செய்யணும்னு எந்த விஷயம், நன்மை எந்த விஷயத்தில் நன்மையாக நமக்கிட்ட அது இருக்குது, ஆனால் கொடுக்காம இருக்கோமோ, இதுக்கு முன்னே அப்படி இருந்திருந்தாலும், ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி கொடுக்காம இருந்திருக்கலாம், அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தில் நன்மை செய்யாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருப்போமானால் இன்னைக்கு ஒரு விஷயம் மன்னிப்பு இனி ஒரு நாட்களில் எல்லா விஷயத்துலையும் நன்மை செய்வோம். ஏன்னா வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறா சுட்டி தின்னான் இருக்கும். தேவன் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரும்போதும் நன்மை செய்கிறா சுட்டி தின்னாராம். எங்கேயுமே நன்மை செஞ்சிருக்கார். நம்மளும் அதே மாதிரி தான் கற்று விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையிலுமே எங்கெல்லாம் முடியுமோ, எங்கெல்லாம் நமக்கு வருதோ, நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் பிரயாணத்தில் எங்கெல்லாம் நன்மை செய்ய வருதோ அதை கண்டிப்பாக செய்வோம். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியில் வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் கிருபை செய்வார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.